இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி காலை நேரம். தனது மகன் மகளுக்கு டிஃபன் பாக்ஸ் வாங்கிவிட்டு வேலையில் இருந்து வீடு திரும்பிய போது அப்படி ஒரு கொடூரத்தை எதிர்கொள்ளப் போகிறார் என அவர் கனவில் கூட எதிர்பார்த்திருக்கவில்லை. ஆம், பள்ளிக்கு ஒரு வார விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்ததாலும் தாயும் சகோதரரும் வெளியே சென்றிருந்ததாலும் சிறுமி வீட்டிலேயே இருந்தாள். வீடு திரும்பிய சிறுமியின் தந்தை கிருஷ்ணா வீட்டின் முன்பக்க கதவு வெளிப்புறமாக பூட்டப்பட்டிருப்பதை கண்டார். அப்போதே உள்ளுணர்வு ஏதோ சொல்ல ஆரம்பித்தது. உள்ளே சென்று பார்த்தபோது பத்து வயது மகள் இரத்த வெள்ளத்தில் பேச்சு மூச்சற்று கிடந்தாள். அலறி துடித்த தந்தை கிருஷ்ணா மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல சிறுமி ஏற்கனவே உயிரிழந்ததை மருத்துவர்கள் உறுதி செய்தனர். வழக்கு பதிவு செய்த தெலுங்கானா போலீசார் சிசிடிவி கேமராக்கள், செல்போன் டவர் என ஐந்து நாட்களாக பலரிடம் விசாரணை நடத்திய பிறகு பத்தாம் வகுப்பு சிறுவனை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். அந்த சிறுவன் காகிதம் ஒன்றில் ஆங்கிலத்தில் எழுதிய குறிப்பு ஒன்றையும் காவல்துறையினர் கைப்பற்றினர். அதுதான் இந்த கொலை ஏன் நடந்தது, அதன் பின்னணி என்ன என்பதையெல்லாம் துப்பு துலக்க உதவியது. அந்த சிறுவனுக்கு ஓடிடி கிரைம் வெப் சீரிஸ்கள் மற்றும் திரைப்படங்களால் தாக்கம் ஏற்பட்டுள்ளது என காவல்துறை தெரிவிக்கிறது. பரபரப்பான இந்த கொலை வழக்கு தொடர்பாக சிறுமியின் உடலை பரிசோதித்த போது உடலில் பல இடங்களில் வெட்டுக்காயங்கள் இருந்தன. குற்றவாளி யார் என்பது தெரியாததால் ஐந்து குழுக்களை அமைத்து காவல்துறை விசாரணை நடத்தியது. சைபராபாத் சரக காவல் ஆணையர் அவினாஷ் மொகண்டி, துணை ஆணையர் சுரேஷ்குமார் மற்றும் இதர போலீஸ் அதிகாரிகள் ஊடகங்களை சந்தித்தனர். அப்போது சிறுவன் விசாரணையில் டாடி என கத்தியதை கேட்டேன் என விசாரணை காக்கிகளிடம் ஆரம்பத்தில் தெரிவித்தான். இதனால் சிறுமியின் தந்தையையும் போலீசார் சந்தேக வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். பிறகு வீட்டிற்கு கீழே வசித்து ஒடிஷாவை சேர்ந்த ஒருவர் அமானுஷ்ய பூஜைகளையெல்லாம் செய்ததால் இது நரபலியாக இருக்குமோ என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையை தொடர்ந்தனர். ஆனால் கொலைக்கான காரணங்கள், பின்னணிகள், தடயங்கள் எல்லாமே மீண்டும் சிறுவனையே கை காட்டின.
இந்த நிலையில்தான் சிறுவன் எந்த சிரமமும் இன்றி அனைத்து தகவல்களையும் கூறிவிட்டான் என காவல்துறை அதிகாரி ஒருவர் கூறினார். பக்கத்து கட்டடத்தின் நான்காவது மாடியில் சிறுவன் வசித்து வந்துள்ளான். தன் வீட்டிற்கு கீழ்தளத்திலிருந்து சிறுமியின் வீட்டின் மாடி மீது குதித்துள்ளான். அவன் கிரிக்கெட் பேட்டை திருடச் சென்றுள்ளான். பூட்டை திறக்க அல்லது யாராவது வந்துவிட்டால் பயமுறுத்திவிட்டு தப்பிக்க உதவியாக இருக்கும் என கத்தியையும் எடுத்து சென்றுள்ளான். ஆனால் அவன் சென்றபோது வீடு பூட்டப்படவில்லை. வீட்டுக்குள் அமைதியாக சென்று கிரிக்கெட் பேட்டை எடுத்துள்ளான். அதை பார்த்துவிட்ட தனியாக இருந்த சிறுமி ஓடிவந்து, என் தம்பியோட பேட்டை நீ ஏன் எடுக்கிற என தடுத்துள்ளார். மேலும் அவனை பார்த்து பதற்றத்தில் கத்தியுள்ளார். ஆனாலும் பேட்டை எடுக்க முயன்றவனின் சட்டையை பிடித்து இழுத்து தனது தந்தையிடம் கூறிவிடுவேன் என கூறியுள்ளார். இதனால் பதற்றமான சிறுவன் அச்சிறுமியை கீழே தள்ளிவிட்டிருக்கிறான். படுக்கையின் மீது விழுந்த சிறுமியை கண்களை மூடிக்கொண்டு உடனடியாக கத்தியை வைத்து தாக்கியுள்ளான் என பதைபதைப்போடு விவரிக்கிறார்கள் விசாரணை அதிகாரிகள். மேலும் இந்த கிரிக்கெட் பேட் திருட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என முன்கூட்டியே ஒரு காகிதத்தில் சிறுவன் எழுதி வைத்திருந்ததாகவும் துணை ஆணையர் சுரேஷ்குமார் விவரிக்கிறார். வீடு பூட்டப்பட்டிருந்தால் திறப்பதற்காக கத்தியை எடுத்து சென்றுள்ளான். கத்தி மிரட்டுவதற்கும் உதவும் என எண்ணியுள்ளான். திருடிய பிறகு எந்த ஆதாரமும் இருக்கக்கூடாது என்பதற்காக எரிவாயுவை கசிய விட திட்டமிட்டிருக்கலாம் என்கிற சந்தேகம் இருந்தது. ஒரு மாதமாகவே இதனை திட்டமிட்டு வந்துள்ளான். அவனின் வீட்டில் தேடிய போது கத்தி, துணிகள், ஒரு பேட் மற்றும் குறிப்பு கிடைத்தது என கூறுகிறார் விசாரணை செய்த காவல்துறை அதிகாரி. தடயவியல் துறை நிபுணர்கள் இரத்தக்கறை ஆதாரங்களை சேகரித்தனர். மேலும் குற்றத்திற்கு பிறகு கத்தியை கழுவியிருக்கிறான். அவனது ஆடையிலும் இரத்தக்கறை இருந்துள்ளது. அவன் வீட்டுக்கு சென்றபோது அவனது தந்தையும் சகோதரியும் ஹாலில் இருந்திருக்கிறார்கள். அதனால் சட்டையை வெளியே வைத்துவிட்டு நேரடியாக குளிக்கச் சென்றுள்ளான். ரத்தம் படிந்த ஆடையை வாஷிங் மெஷினில் போட்டுள்ளான். சலவை செய்த பிறகும் ஆடையில் இரத்தக்கறை இருந்துள்ளது என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த நாளில் காலை எட்டு மணிக்கு அங்கு சிறுவன் இருந்ததற்கான ஆதாரத்தை காவல்துறையினர் சேகரித்தனர். சிறுவனுக்கு உடல் வலு இல்லை என்பதால் சிறுமிக்கு பெரியவர்களால் ஏற்படும் அளவுக்கு காயங்கள் ஏற்படவில்லை என்பதை வைத்துத்தான் இந்த கொலையை சிறுவன் செய்திருக்கலாம் என்ற சந்தேக வளையத்திற்குள் கொண்டு வந்ததாக போலீசார் கூறுகின்றனர்.
கைது செய்யப்பட்ட சிறுவனும் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் இளைய சகோதரனும் ஒன்றாக கிரிக்கெட் விளையாடுவது வழக்கம். சிறுவனின் பேட்டை உடைத்ததற்காக சிறுமியின் தம்பி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கிறான். அந்த பணத்தை சிறுவன் செலவு செய்துவிட்டான். அப்பாவிடம் புது பேட் வாங்க பணம் கேட்டால் தரமாட்டார். ஏழ்மைச் சூழல் காரணமாக நண்பனின் பேட்டை திருட வந்துள்ளான் அந்த சிறுவன். இதனை தடுக்க முயற்சித்த சிறுவனின் தங்கையை கொலை செய்திருக்கிறான் என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். தெலுங்கானா மாநிலத்தையே உலுக்கிய இந்த கொலை வழக்கு தொடர்பாக சிறுவன் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவன் கூர்நோக்கு இல்லத்தில் வைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.